பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய தாய்மார்களே, பெரியோர்களே, நண்பர்களே, என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, என் சிந்தை அணு ஒவ்வொன்றிலும் நிறைந்து நாளும் என்னை இயக்கிக் கொண்டிருக்கும் அறிவாசான் பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாள் நூற்றாண்டு விழா தமிழர்கள் வாழும் இடமெல்லாம் எழுச்சி பொங்கிட, இதயங்களித்திட ஆண்டு முழுதும் கொண்டாடப்பெற்று இன்று நிறைவு விழா காண்கிறது. இந்த நன்னாளில் சென்னை பொதிகை தொலைக்காட்சி, சென்னை வானொலி நிலையம் வாயிலாக தமிழக மக்களிடம் அண்ணா அவர்களின் பெருமைகளை நினைவு கூறுவதில் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆற்றல் மிக்க எழுத்தாளர், அறிவியல தமிழ் கொட்டும் அருமையான சொற்பொழிவாளர், நாடக ஆசிரியர், நாடக நடிகர், திரைக்கதை ஆசிரியர், பத்திரிகையாளர், தந்தை பெரியார் அவர்களின் தலைமகன், திராவிட இயக்கத்தின் தளபதி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர், தமிழ் மக்களின் இதயவன் அரியணையில் குறிவிட்டிருக்கிற மிகச்சிறந்த மனிதநேய சிற்பி, தமிழக முதலமைச்சர் என பல்வேறு நிலைகளில் புத்தம் புதிய வரலாறுகளை படைத்த மாமேதை, பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டு தமது பொது வாழ்வை தொடங்கியவர் அண்ணா. பின்னாளில் தந்தை பெரியார் அவர்களோடு கருத்து வேறுபாடு ஏற்பட்டதன் காரணமாக 17/9/1949 அன்று திராவிட முன்னேற்ற கழகத்தை சென்னை ராயபுரத்தில் ராபின்சன் பூங்காவில் கொட்டும் மழையில் தொடங்கியவர். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, எதையும் தாங்கும் இதயம் வேண்டும். கத்தியை தீட்டாதே, புத்தியை தீட்டு. மாத்தான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு. ஒன்றே குலம், ஒருவரே தேவன். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்பன போன்ற தத்துவ விளக்கங்களை தந்தவர். லட்சக்கணக்கான தம்பிகளை ஈர்த்து தங்க கம்பிகளாக மாற்றியவர். தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் எனும் தொடரை தாரக மந்திரமாக தமிழகத்திலே வரவிட்டு இளைஞர் பட்டாளத்தின் துணையோடு களம்பல கண்டவர். சிறை கூடங்களை சிந்தனை தடாகங்களாக்கி மாநிலத்தில் மகத்தான எழுச்சியை ஏற்படுத்தி தமிழ் சமுதாயத்தின் தலையெழுத்தை மாற்றுவதற்கு வித்திட்டவர். அண்ணா அவர்கள் அரசியலில் ஈடுபட்டதால் ஜனநாயக நெறி தமிழகத்தில் புதிய வடிவம் பெற்றது. அண்ணா அவர்கள் உருவாக்கிய ஜனநாயக மாண்பு அனைவராலும் பாராட்டப்படுகிறது. திமுக கழகம் சட்டமன்ற தேர்தலில் பங்கெடுத்துக் கொள்வது பற்றி திருச்சி நகரில் 1956ஆம் ஆண்டில் நடைபெற்ற கழக மாநாட்டில் தொண்டர்களிடையே வாக்கெடுப்பு நடத்தி திமுக கழகம் தேர்தலில் பங்கு பெறும் என்னும் முடிவினை அண்ணா அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து 1957 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் கழகம் பங்கு பெற்று 15 தொகுதிகளில் வெற்றி பெற்று முதன் முதலாக பேரவையிலே இடம்பெற்றது. அப்போது பேரவைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்த டாக்டர் கிருஷ்ணாராவ் அவர்களை பாராட்டி 30/4/1957 அன்று அண்ணா உரையாற்றிய போது, நம் நாட்டில் ஜனநாயகம் குழந்தை பருவத்தில் இருக்கிறது. நாங்கள் இது போன்ற பாராளுமன்ற அமைப்புகளில் நடவடிக்கைகளுக்கு புதியவர்கள். தங்களுடைய புன்சிரிப்போடு கூடிய கட்டளையினால் எங்களை திருத்த வேண்டும், பண்படுத்தப்பட்ட ஜனநாயகவாதிகளாக ஆக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அப்படி அன்று அரிச்சோடி கற்போர் போல் மிகுந்த அடக்கத்தோடு உரையாற்றிய அண்ணா அவர்கள் பின்னாளில் சட்டமன்றத்திலும் டெல்லி மாநிலங்களவையிலும் பொது மேடைகளிலும் கடைபிடித்த ஜனநாயக நெறிகள் அவரை ஜனநாயக சிற்பியரும் நிலைக்கு உயர்த்தி அவருக்கு புகழ் குவித்துள்ளன. மாற்றாந்தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்னும் பொன்மொழி தந்து அரசியலில் எதிர்கட்சி மதிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியவர் அண்ணா. அதனை தமது செயல் திட்டங்கள் மூலம் மெய்ப்பித்தவர் அவர். 57 சட்டமன்ற தேர்தலில் காஞ்சிபுரம் தொகுதியில் வெற்றி பெற்று பேரவை உறுப்பினராக செயல்பட்ட அண்ணா அவர்கள் தமது தொகுதிக்கு தேவையான திட்டங்களை அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்றதோடு அப்போது முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை தம்முடைய தொகுதியைச் சேர்ந்த தண்டலம் கிராமத்திற்கு அழைத்து சென்று சிறப்பான முறையில் வரவேற்பளித்து மக்களின் குறைகளை தெரிந்து செயல்பட வேண்டும் இங்கே வந்துள்ளார். அவரை அழைத்து வர வேண்டிய பொறுப்பு எனக்கு உண்டு. என் பொறுப்பை நான் நிறைவேற்றிவிட்டேன். உங்கள் குறைகளை முதலமைச்சரிடத்திலே எடுத்து சொல்லுங்கள் என்று தமது தொகுதி மக்களை கேட்டுக்கொண்டார். எதிர்கட்சி உறுப்பினர் அண்ணா அவர்கள் அழைத்த கூட்டத்துக்கு சென்றதா என முதலமைச்சர் காமராஜர் அவர்களும் அவரது கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்த போது மக்களை கூட்ட வேண்டும், ஆளுகிறவர்களுக்கு எதிரிலேயே அவர்கள் குறைகளை எடுத்து சொல்லப்பட வேண்டும், அதன் மூலம் உடனடி தீர்வுக்கு வழிகாட்டப்பட வேண்டும் என்கின்ற யோசனை அண்ணாதுரைக்கு தானே வந்தது, உங்களுக்கு வரவில்லையே என்று எதிர்ப்பு தெரிவித்தவர்களிடம் அண்ணாவை பாராட்டி கூறிவிட்டு விழாவில் கலந்து கொண்ட பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அண்ணா பேசியதை அடுத்து மக்கள் குறைகளை போக்க வேண்டும் என்பதில் எனக்கும் திருவாளர் அண்ணாதுரைக்கும் எந்த கருத்து வேறுபாடு இல்லை, உங்கள் குறைகளை கவனித்து நிச்சயம் தீர்த்து வைப்பேன் என்று மக்களுக்கு உறுதி கூறினார். இப்படி எதிர்கட்சியினர் ஆளுங்கட்சியைச் சேர்ந்த முதலமைச்சரையும் மற்ற அமைச்சர்களை அழைத்து விழாக்களை நடத்தி தங்கள் தொகுதி மக்களுக்கு தேவையான காரியங்களை செய்து கொடுக்க வேண்டும் என்பதற்கு தாமே ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்து ஜனநாயகம் சிறக்க வழிகாட்டியவர் அறிஞர் அண்ணா. எதிர்கட்சி தலைவர்களை மதிக்கும் அண்ணா அவர்களின் அருமையான ஜனநாயக மாண்புக்கு மற்றொரு முக்கியமான வரலாற்று சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியை கூறலாம். சென்னை மாநகராட்சிக்கு நடைபெற்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் பெருவாரியாக வெற்றி பெற்று மாநகராட்சி நிர்வாகத்தை கைப்பற்றியது. அப்பொழுது சில நண்பர்கள் அண்ணா அவர்களுக்கு சிலை ஒன்றை வெடித்து சென்னை மாநகராட்சி சார்பில் அதை நிறுவுவதற்கு அனுமதி கேட்டார்கள். அதனை சற்று எதிர்பார்க்காத அண்ணா அவர்கள் மிகுந்த கோபத்தோடு தமக்கு சிலை வைப்பது கூடாது என மறுத்துவிட்டு, சிலை வைப்பதென்றால் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு வையுங்கள் என்று கூறி அதற்கு ஆவண செய்யுமாறு அறிவுரை கூறினார். அதன் பயனாகத்தான் சென்னை மாநகராட்சி சார்பில் அண்ணா சாலையில் பெரியார் பாலம் அருகில் காமராஜர் அவர்களுக்கு கம்பீரமான சிலை வைக்கப்பட்டு அன்றைய பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் அதை திறந்து வைத்தார்கள். இப்படி எதிர்கட்சிகளை ஆளுங்கட்சியும் ஆளுங்கட்சி எதிர்கட்சிகளும் மதிக்க வேண்டும் என்னும் அரசியல் நாகரிகத்தை தான் எதிர்கட்சியாக இருந்த பொழுதும் ஆளுங்கட்சி நிலைக்கு மாறிய போதும் தம்முடைய செயல்கள் மூலம் அறிவுறுத்தி போற்றுதற்குரிய ஜனநாயக மாண்புகளுக்கு தமிழகத்திலே உயிரூட்டியவர் பேரறிஞர் அண்ணா. 1967 அரசு கட்டில் ஏறிய அண்ணா அவர்கள் தமிழ் சமுதாயத்தின் முன்னேற்றத்துக்கு தேவையான திட்டங்களை தமிழக அரசு மூலம் முன்னுரையாக எழுதத் தொடங்கினார். சென்னை ராஜ்யம், மெட்ராஸ் ஸ்டேட் என இருந்த இந்த மாநிலத்தின் பெயரை மாற்றி தமிழ்நாடு என பெயர் சூட்ட வேண்டும் என்று விருதுநகர் வீரத்தியாகி சங்கரலிங்கனார் அவர்கள் 78 நாட்கள் உண்ணா நோன்பு கொண்டு மேற்கொண்டு உயிரிழந்த பின்னும் அவரது கோரிக்கை நிறைவேற்றப்படாமலே இருந்தது. ஆனால் அண்ணா அவர்கள் தமிழக முதலமைச்சராக 1967 பொறுப்பேற்ற பிறகு இந்த மாநிலத்திற்கு தமிழ்நாடு என பெயர் சூட்ட வேண்டும் என தமிழக சட்டப்பேரவையிலே தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்டு 23/11/1968 அன்று நாடாளுமன்றம் அத்தீர்மானத்திற்கு ஒப்புதல் தந்து சட்டமாகியது. தமிழ் மொழியை என்றும் பாதுகாக்கும் வண்ணம் தமிழகத்திற்கு ஆங்கிலம், தமிழ் ஆகிய ரெண்டு மொழிகள் போதும் என சட்டம் இயற்றினார் அண்ணா. தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை கோட்பாடுகளுக்கு அரசியல் அங்கீகாரம் அளிக்கும் முதல் நடவடிக்கையாக சுயமரியாதை திருமணங்கள் செல்லும் என சட்டம் இயற்றி பல ஆண்டுகளாக ஏற்கனவே நடந்து முடிந்த சுயமரியாதை திருமணங்களுக்கும் முன் தேதியிட்டு சட்ட பாதுகாப்பை தெரிவித்திருந்தார். 1968ஆம் ஆண்டில் சென்னையில் ஊரும் உலகம் பாராட்டும் வண்ணம் இரண்டாவது உலக தமிழ் மாநாட்டை நடத்தி தமிழ் மொழிக்கு பெருமை சேர்த்தார். 1969இல் தமிழ் சமுதாயத்தை துயரக்கடலில் ஆழ்த்திவிட்டு சென்ற அண்ணா அவர்கள் மறைவை தொடர்ந்து அவரது வழியில் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் கழக ஆட்சியினையும் தளர்ந்து விடாமல் அவற்றை மேலும் மேலும் வலியுடன் வளர்த்துள்ளோம். அண்ணா அவர்கள் கடைபிடித்த அதே ஜனநாயக நெறிகளை பின்பற்றி தமிழகத்தை இந்திய திருநாட்டின் முன்னணி மாநிலமாக உயர்த்தியுள்ளோம். அண்ணா காட்டிய அற்புதமான வழியில் மக்களின் தேவைகளை நிறைவு செய்யும் வகையில் திட்டங்களை உருவாக்கி செயல்படுத்தி தமிழகத்தில் அரசியல், சமூக, பொருளாதார முன்னேற்றங்களை நிலைநாட்டி வருகிறோம். இந்த முன்னேற்றங்கள் தொடர அண்ணா வழியில் தொடர்ந்து உழைப்போம் என இந்நாளில் உறுதியேற்போமாக. வாழ்க அண்ணா.